Hello friends, welcome to our channel Vetri Vendhan Vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கல்யாண வீட்டு கூட்டு ரெசிபி தாங்க. புடலங்காயை வச்சு ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இப்போது புடலங்காயை கழுவிட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் கடலைப்பருப்பு கட் பண்ணி வச்ச புடலங்காய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் உப்பு, மஞ்சத்தூள், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். இது 2 விசில் வர வரையும் வெயிட் பண்ணலாம். மிக்சர் ஜாரில் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் இதெல்லாம் நைஸாக அரைச்சிக்கலாம். குக்கர் விசில் வந்துருச்சு. இப்போ இதை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகா, தட்டி வச்ச பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் வடிகட்டி வச்ச காயும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் வதங்கட்டும். இப்போ தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் பச்சை வாசம் போகிற வரையும் வதக்கிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். அது வரைக்கும் ஹாப்பி குக்கிங். பாய்.